எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மசாலா. பூரி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் நம்ம மசாலா செய்வோம். அதாவது யூஸ்வலாக உருளைக்கிழங்குனால மசாலா செய்கிறது வழக்கம். திடீர்னு விருந்தாள் வந்துட்டாங்க, வீட்டில் உருளைக்கிழங்கு கம்மியாக தான் இருக்குது. அந்த நேரத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறது வழக்கம். வீட்டில் வெங்காயம் மட்டும் இருந்தால் போதும், ஒரு மசாலா நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் செய்திடலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி, பொருட்களும் ரொம்ப இதுக்கு தேவையில்லை. வெங்காயம் மட்டும் போதும்னு நான் சொன்னேன். அதில் சாம்பார் வெங்காயத்தையோ இல்லை பெரிய வெங்காயத்தையோ அல்லது ரெண்டு வெங்காயத்தையும் சேர்த்தோ கூட இந்த டேஸ்டான மசாலா செய்யலாம். அதை நம்ம எப்படி செய்யலாம், இந்த வெங்காய மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் இல்லைன்னா ஒரு பேன் வச்சுக்கிட்டோம். அதில் ஆறு டீஸ்பூன், ஆறு டீஸ்பூனுங்கிறது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் இருக்கணும். கொஞ்சம் கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறதுனாலும் விட்டுக்கலாம். அதிகமாக எண்ணெய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு எண்ணெயை சூடு பண்ணுறோம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, காலிலேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்தாச்சு. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் செவக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் ஒரு ஒரு டே ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ எல்லாமே கடுகு பொரியுது. உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா செவக்க ஆரம்பிக்குது. இது மாதிரி நல்லா செ பொன்னிறமாக செவந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம எண்ணெயில் வறுத்துக்கிறலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை பொன்னிறமாக ஆனோடனே கருவேப்பிலை சேர்த்துட்டோம். இப்போ முதல்ல சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயத்தை சேர்க்குறோம். ஏன்னா அது பெரிய வெங்காயத்தை விட வதங்கிறதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி டைம் எடுத்துக்கிறோம். அதனால முதல்ல சின்ன வெங்காயத்தை அந்த இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வெங்காயம் கொஞ்சம் நீள நீளமாகவோ பொடியாவோ நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நறுக்கினதை வதக்குறோம். நல்லா வதங்கி பாதி வதங்கி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது. இந்த நேரத்தில் ரெண்டு மீடியம் வெங்காயம் அதையும் பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதை சேர்த்தாச்சு. அதையும் நல்லா ஒன்று சேர்த்து வதக்கி விடணும்.
கடுகு உளுந்தம்பருப்பை வறுத்தோம், வெங்காயத்தை வதக்கி விடுறோம். வறுக்கிறதுக்கும் வதக்கிறதுக்கும் டீஸ்பூனுக்கும் டேபிள் ஸ்பூனுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா சமைக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா ஒரு வீடியோவில் நமக்கு கொடுத்துருக்கிறது என்ன அளவுன்னு தெரியறதுக்கு இந்த அடிப்படை அளவுகள் நமக்கு தெரியணும், அது ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயில் வதங்கி இருக்கு. கொஞ்சம் எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம், இல்லை போதும் இந்த அளவுக்கே போதும், எண்ணெய் எங்கள் வீட்டுக்கு ஜாஸ்தி தேவையில்லைன்னு நினைக்கிறவங்க இந்த அளவுலேயே வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். இப்போ இதில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தனி மிளகா பொடி உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல், இந்த வெங்காயத்தோடைய காரம் உங்கள் குடும்பத்தினுடைய காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடவே சேர்த்தேன். இது அவ்வளவு காரமாக இல்லை, அதனால் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு முன்னால் தக்காளி சின்ன சின்னதாக நறுக்குனது ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை சின்ன துண்டுகளை நறுக்கி சேர்த்து அதையும் வதக்கிட்டேன். இப்போ பாருங்கள், கடலை மாவோட தனி மிளகாய் பொடியை சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் பொடியை இந்த வெங்காயத்துலேயும் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் வாசனை நிறையா வரும். கமரல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தும்மல் போடுற மாதிரி வீட்டில் இருக்கவங்களாம் தும்மல் போடுற மாதிரி இருக்கும். அதனால நான் அதை தவிர்க்கிறதுக்காக கடலை மாவோடையே சேர்த்து போட்டிருக்கேன் மிளகாய் பொடியை. இப்போ தனியா பொடி இந்த வெங்காயம் வதங்குற இதில் போட்டாச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வாசனைக்காகவும் கொஞ்சமாக கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறையாவே தான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் பச்சை வாசனை போகணும். தக்காளியில் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்ததுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப் கடலை மாவில் மிளகாய் பொடியும் தனி மிளகாய் பொடி போட்டிருக்கிறதுல நல்லா ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கலந்து விடுறோம். கடலை மாவில் கட்டி இருக்கும், அந்த கட்டியெல்லாம் இல்லாதபடி நல்லா கட்டியை உடச்சி விட்டு, கை ஸ்பூன் இல்லைன்னா கையில் கூட நீங்கள் கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி விட்டுட்டு நல்லா வெங்காயம் வதங்கிருச்சா தக்காளியும் குழஞ்சிருச்சான்னு பார்த்ததுக்கு அப்புறம்தான் நம்ம கரைச்சிருக்க கடலை மாவு கரைசலை இந்த பேனில் சேர்க்கணும். இப்போ உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் நல்லா வதங்கி வந்திருக்கு. கொஞ்சம் எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கிறது. அந்த நேரம் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அதில் ஒரு வேளை சின்ன சின்ன கட்டி இருக்குமோன்னு கையினால் நான் வடிகட்டுறேன். நீங்கள் இதுக்கு பதில் ஃபில்டரை வச்சு வடிகட்டினாலும் வடிகட்டிக்கலாம். இதை ஊற்றுன உடனே கடலை மாவு கட்டிப்பட ஆரம்பிக்கும். அதனால கூட கொஞ்சம் கையில் பக்கத்தில் தண்ணி வச்சு அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, கடலை மாவு கரைசல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிண்டி விடுங்க.
இதில் பச்சை வாசனை, அந்த மிளகாய் பொடியோட பச்சை வாசனை போகணும். இப்போ தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும், வாசனை போகணும். ஏன்னா கடைசியில் தானே சேர்த்துருக்கோம். முதல்ல நம்ம சேர்த்தோன்னா அந்த தும்மல் வருங்கிறக்காக நம்ம கடலை மாவோடு சேர்த்துட்டோம். நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கு அப்புறமேலு என்ன செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ரொம்ப கெட்டி ஆயிருச்சு. இன்னும் வாசனை, பச்சை வாசனை இருக்குது. அதனால் கூட கொஞ்சம் தண்ணி நான் சேர்த்துட்டேன். அது கொதித்து வர்றது அளவுக்கும் இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்கு மசாலா செய்கிற மாதிரி தான், ஆனால் இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கையில் கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லி இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். பச்சை கொத்தமல்லி இல்லாத நேரத்தில் கருவேப்பிலையை பச்சையாக கடைசியில் சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சுவையான ஒரு மசாலா, onionmasala நம்ம இப்போ செய்திருக்கோம். இது ராகி பூரிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சாதாரணமாக கோதுமை மாவில் செய்கிற பூரிக்கும் நல்லாயிருக்கும். ஒரு தடவை செய்து பாருங்கள், அடுத்த தடவையும் கட்டாயமாக செய்யவே ஆரம்பிச்சிருவீங்க. இதையும் ஒரு மெனுவாக உங்கள் வீட்டில் இருக்கும். பச்சை கருவேப்பிலையை நான் தூவிட்டேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு onionmasala. இதோட ராகி பூரி வந்து அடுத்தாற் போல் நான் அந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வரும் வரை உங்களிடமிருந்து நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.